வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பு. தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் ஒரு நிதி நிறுவனம் அல்லது நிதியை கையாளும் நிறுவனத்தை வாங்க விரும்புகிறோம். நிறுவனம் நஷ்டமடைந்த நிறுவனமாக இருக்கலாம் அல்லது உரிமையாளர்கள் நிறுவனத்தை மூட முடிவு செய்திருக்கலாம். இந்த நிறுவனங்களை நாங்கள் வாங்குகிறோம். உரிமையாளர்கள், பார்ட்னர்கள், நிர்வாக இயக்குநர்கள் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் உடனடியாக எங்களை அழைக்கலாம். தரகர்களும் எங்களை அழைக்கலாம். உடனே என்னை அழைக்கவும். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இன்றைய செய்திங்க, பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு முறை தீர்வு திட்டம். அதாவது நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, முதல்ல ஒரு பேராவை நான் வாசிக்கிறேன். வாசிச்சுட்டு அதுக்கு பிறகு அதில் உள்ள இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதை நீங்கள் தாராளமாக நீங்கள் கேளுங்க, மெதுவாக கேளுங்க, ஓகேவா? பேங்க் ஆஃப் இந்தியா பன்னெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, நல்லா ஞாபகம் வச்சுங்க, பன்னெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று கடன் வாங்கியவர்களின் வாரா கடன்களை என்பிஏன்னு சொல்லுவாங்க, நான் பெர்ஃபார்மிங் அசட்ஸ், இதெல்லாம் நான் இப்போ இந்த ஒரு பேரா முடிச்சோன்னு உங்களுக்கு விளக்குறேன். ஒரு முறை தீர்வு one O T S one time settlement மூலம் தீர்ப்பதற்காக சம்ஜஹுதா தினத்தை ஏற்பாடு செய்துள்ளது. அதாவது இதில் என்னென்னா, நீங்கள் வந்து பேங்க் ஆஃப் இந்தியாவில் கடன் வாங்கியிருப்பீங்க, உங்களால் வந்து பணம் கட்ட முடியாமல் இருக்கலாம். அது வந்து ஒரு ஆறு மாதம் இருக்கலாம், எட்டு மாதம் இருக்கலாம், ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம், அது எத்தனையோ வருஷம் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கடன் வாங்கிக்கிட்டு உங்களுக்கு வந்து சில வ இதில் வணிகத்தில் பிஸ்னஸில் வந்து எதாவது லாஸ் ஆகிருக்கலாம், இல்லை மருத்துவ செலவு இருக்கலாம், இல்லை ஏதோ எதிர்பாராத விதத்தினால உங்களுக்கு பணம் கட்ட முடியாமல் வங்கிக்கு போயிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி வர்றது தான் நான் பர்ஃபார்மிங் அசட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, என்பிஏன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த பேங்க் ஆஃப் இந்தியா பன்னெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்கள் அன்றைக்கி போய் உங்கள் பேங்க் மேனேஜர்கிட்ட போய் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, அவங்க வட்டியில் உங்களுக்கு தள்ளுபடி பண்ணுறதுக்கும் சில டைமிங்கில் அசலில் கூட சில தள்ளுபடி பண்ணி உங்களுக்கு குறைஞ்ச அமௌண்ட்டில் அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஒரு வழி செஞ்சு கொடுப்பாங்க. சரி, இதை நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது என்னென்னா, உதாரணத்துக்கு நீங்கள் வந்து பேங்குக்கு வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா, உதாரணம் சொல்கிறேன், பேங்குக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுக்க வேண்டியிருக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பேங்க்கில் போய் சொல்கிறீங்க, சார் இந்த டேட்டில் போய் கேட்குறீங்க, சார் எனக்கு வந்து ஓடிஎஸ் ஒன் டைம் ஒரு முறை தீர்வு திட்டப்படி எனக்கு வந்து வட்டியில் கொஞ்சம் தள்ளுபடி பண்ணி கொடுங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஏற்கனவே மேனேஜர்ஸ்க்கு வந்து பேங்க் மேனேஜர்ஸ் அவங்க அந்தந்த கிளைக்கு வந்து ஏற்கனவே ஒரு சுற்றறிக்கை வந்திருக்கும், சர்க்குலர் அனுப்பியிருப்பாங்க. அதாவது இந்த இந்த கணக்குக்கு நீங்கள் இவ்வளோ வருஷம் ஆயிட்டுனா இவ்வளோ தள்ளுபடி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு சர்க்குலர் வந்திருக்கும், சுற்றறிக்கை வந்திருக்கும். அந்த அறிக்கையின் படி தான் அவங்க மேலாளர் மேனேஜர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு தள்ளுபடி கொடுப்பாங்க. நீங்கள் அதை முதல்ல முடிவு பண்ணிங்க. ஸோ உதாரணத்துக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா நீங்கள் கொடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னா இந்த திட்டத்தின் கீழே சரி அவங்க என்ன பண்ணுறாங்க பார்க்குறாங்க, அவங்க சுற்றறிக்கைப்படி சரிங்க நீங்கள் ஒரு நாற்பதாயிரம் உங்களுக்கு தள்ளுபடி பண்ணுறோம், ஒரு அறுபதாயிரம் கட்டுங்க, மீதி நாற்பதாயிரம் நாங்கள் தள்ளுபடி பண்ணுறோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அவங்க நீங்கள் வந்து என்ன செய்றீங்க, அந்த அறுபதாயிரத்துக்கு ஒத்துக்கிட்டிங்கன்னா எந்த பீரியடுக்குள்ளே கட்டணும், ஒரு நாற்பது நாளுக்குள்ளே கட்டணும், பதினஞ்சு நாளுக்குள்ளே கட்டணும், முப்பது நாளுக்குள்ளே கட்டணும், ஏதோ ஒரு டேட் சொல்லுவாங்க. ஸோ டேட்டும் டைமும் இதை டேட்டு சொல்லுவாங்க, டைம் சொல்லுவாங்க, எவ்வளோ பணம் நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லுவாங்க. அப்படி அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த டேட்டுக்குள்ளே அந்த டைமிங்குள்ளே நீங்கள் ஒத்துக்கிட்ட பணத்தை நீங்கள் கொடுத்துடணும். கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் ஒரு லட்சம் கொடுக்க வேண்டிய இடத்துல உதாரணம் சொல்கிறேன், அறுபது லட்சம் அறுபதாயிரம் கொடுத்தா போதும்னா அந்த நாற்பதாயிரம் தள்ளுபடி பண்ணுவாங்க. அறுபதாயிரத்தை கொடுத்துட்டு நீங்கள் நினச்சலாம் அதை அந்த உங்கள் கணக்கை முடிச்சுட்டு வெளியே வந்துடலாம். அதே மாதிரி நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க, கணக்கை முடிக்கும் போது அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, அந்த இந்த திட்டத்தின் கீழே உங்களுக்கு எவ்வளவு நீங்கள் கொடுக்கணும் பேங்குக்கு, எவ்வளவு தள்ளுபடி அவங்க கொடுக்குறாங்க, மீதி நீங்கள் எவ்வளோ கட்டணும் அப்படிங்கிறத நீங்கள் அவங்கக்கிட்ட வாங்கிக்கங்க. ஓகேவா? அதை வாங்கிக்கிட்டு பணத்தை கொடுக்கும்போது இந்த திட்டத்தின் கீழே நான் இந்த பணத்தை செலுத்துகிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அவங்ககிட்ட சொல்லுங்கள். இதுக்கு பேர் தான் ஒன் டைம் செட்டில்மெண்ட்டு, ஒரு முறை தீர்வு திட்டம் அப்படின்னு பேர். நான் ஏதோ அவங்க கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அவங்க சொல்கிற க இதுக்கு நீங்கள் சரி சரின்னு சொல்லிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் உங்களால் அந்த பணத்தை அந்த டேட்டுக்குள்ளே உங்களால் கொடுக்க முடியல அப்படின்னு சொன்னால் இந்த திட்டம் வந்து செல்லுபடியாகாமல் போயிடும். ஸோ அதனால் உங்களால் எவ்வளோ கொடுக்க முடியுமோ அதை மட்டும் அவங்ககிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ இந்த திட்டத்தின் மூலம் கடன் வாங்கியவர்களுக்கு சிறப்பு சலுகைகள் மற்றும் கடன் தள்ளுபடிகள் கொடுக்கப்படுகின்றன. தமிழ்நாடு முழுவதும் இந்த திட்டம் பொருந்தும். உடனே கடன் வாங்கிய உங்கள் வங்கி கிளையை பேங்க் ஆஃப் இந்தியா உடனே அணுகவும். இந்த பொன்னான வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. போகிற போக்கில் ஒரு லைக் தட்டலாமே நண்பா. நான் போடும் வீடியோக்கள்லாம் உங்களுக்கு வந்து வந்து கொண்டு இருக்கும் அல்லவா? நன்றி நண்பா, லைக் பண்ணுங்கள். Thank you very much. We can meet. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.